வணக்கம் மாணவர்களே, இன்று பத்தாம் வகுப்பு ஐந்தாவது இயல்ல கவிதை பேழை அந்த தலைப்பில் நீதி வெண்பான்ற செய்யுளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கா பா செய்குத்தம்பி பாவலர். செய்குத்தம்பி பாவலரை பற்றி ஒரு தடவை பார்த்தலாம். சதாவதானம் அந்த கலையில் சிறந்து விளங்கியவர் தான் செய்குத்தம்பி பாவலர். சதாவதானம் அப்படின்னா என்னென்ன அப்படின்னா, சதம் என்றால் நூறு என்று பொருள். ஒருவரது புலமையையும் நினைவாற்றலையும் நுண் அறிவையும் சோதிப்பதற்காக ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படும் நூறு செயல்களை நினைவில் கொண்டு விடையளித்தலே சதாவதானம். அதாவது எழுதிக்கிட்டே இருக்கிற, ஒரு கை எழுதிக்கிட்டே இருக்கும், ஒரு கை படம் வரையும், மைண்டில் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க, காலில் ஏதாவது ஒரு செயல் செய்வாங்க, இல்லை ஒரு பெல்லு தட்டினோன்னா எத்தனை முறை அந்த பெல்லு தட்டினாங்க, அந்த மாதிரியெல்லாம் கவனித்து சொல்கிறத தான் சதாவதானம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்து செய்குத்தம்பி பாவலர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடலாக்குடி அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். பாருங்க, பதினைந்து வயதிலேயே செய்யுள் இயற்றும் திறன் பெற்றவர். இதை வந்து நீங்கள் கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக படிச்சிருவீங்க. பாரதியார் வந்து பதினோரு வயதில் கவிதை எழுதும் திறன் பெற்றார். இவர் வந்து பதினைந்து வயதில் கவிதை எழுதும் திறன் பெற்றிருக்கார். சீரா புராணத்துக்கு உரை எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாளில் சென்னை விக்டோரியா அரங்கத்தில் அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி அப்படின்ற பாராட்டு பெற்றார். இது ஒரு முக்கியமான ஒன்வேர்டு. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு மார்ச் பத்தாம் நாள் விக்டோரியா அரங்கம், அறிஞர் பலர் முன்னிலையில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதானி அப்படின்ற பட்டம் வாங்கியிருக்கிறார். இவருடைய நினைவை போற்றும் வகையில் இடலாக்குடியில் மணிமண்டபமும் பள்ளியும் உள்ளது. இவரது அனைத்து நூல்களும் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுள்ளன. இது எல்லாமே ஒன்வேர்டு பார்த்துக்கோங்க. இப்போ பாடத்துக்கு போயிடலாம். நுழையிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கற்றவர் வழி தான் அரசு செல்லும் அப்படின்னு சொல்கிறது சங்க இலக்கியம். இது வந்து உங்களுக்கு பொறுத்துக்களை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது திருக்குறள், சங்க இலக்கியம், இல்லை மணிமேகலை, சிலப்பதிகாரம், இப்படி ஏதாவது ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இதில் எந்த நூல் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதனால் கற்றவர் வழி அரசு செல்லும் என்கிறது சங்க இலக்கியம். தோண்டும் அளவு ஊறும் நீர் போல கற்கும் அளவு அறிவு சுரக்கும் அப்படின்றது திருக்குறள். அடுத்த லைனை நோட் பண்ணிக்கோங்க. கற்றனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு தொட்டனை தூறும் அறிவு, அந்த திருக்குறளை தான் இங்கே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய பொருளை கல்வி போற்றுவதை புறநானூற்று காலத்திலிருந்து தற்காலம் வரைக்கும் தொடர்கின்றனர் தமிழர். பூக்களை நாடி சென்று தேன் பருகும் வண்டுகளைப் போல நூல்களை நாடி சென்று அறிவு பெற வேண்டும்.
அருளை பெருக்கி, அருளை பெருக்கினா அருளினை பெருக்கி அறிவை திருத்தி, தன்னுடைய அறிவை சீராக்குவதற்கு, தன்னுடைய திறமையெல்லாம் நல்வழிப்படுத்துவதற்கு மருளை அகற்றி, மருள்னா மயக்கம், அறியாமை, தெரியாமை, இல்லாமை, இது எல்லாமே போகிறது தான் மருள்னு சொல்லுவாங்க. அந்த மயக்கத்தை அகற்றி மதிக்கும் தெருளை, நம்மளுடைய அறியாமையை அகற்றக்கூடிய தெளிவான அருளை, தெளிவான அருள்னா தெருளைன்றதை வந்து ஒரு தெளிவு, தெளிவு கிடைக்கணும்னா அறுத்துவதும், தெளிவு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பதும், உயிருக்கு ஆவி அப்படின்றது உயிர், ஆவின்றது வந்து உயிர், ஆவிக்கு உறுதுணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. அப்போ இது எல்லாத்துக்கும் இன்பம் தர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா கல்வி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மயக்கத்தை அகற்றி, மயக்கம் அகற்றுறதுனா அறியாமையை அகற்றக்கூடிய அறிவு தெளிவை பெற்று உயிருக்கு அருந்துணையாய், உயிருக்கு துணையாய் இன்பம் பொருத்துவது கல்வி என்றே போற்று. இது எல்லாத்துக்கும் காரணம் கல்வி அப்படின்றத போற்று அப்படின்னு சொல்லி பாடியிருக்கிறார். இந்த பாடல் பொருள் உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு செய்யுள் எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு தேடி பார்க்கணும். அதே மாதிரி எதுகை, மோனை, இயைபு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இங்கே வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இங்கே அருளை, அறிவை முதல் எழுத்து ஒன்றி வருவது, அதனால் இதில் வந்து மோனை வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், மருளை மதிக்கும், இதுலேயும் மோனை வந்திருக்கு. ஒரே லைனில் வந்துச்சுன்னா அது சீர். அப்போ சீர்மோனை வந்திருக்கு, சீர்மோனை வந்திருக்கு. இங்கே வந்து அறுத்துவதும் அருந்துணையாய், இது வந்து மோனை வந்திருக்குது. இங்கே வந்து பொருத்துவதும் போற்று, மோனை வந்திருக்குது. அடுத்து பாருங்க, அடி எதுகை ஏதாவது, எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. அருளை, மருளை, அறுத்துவது, பொருத்துவது, இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எதுகை வந்திருக்குது. இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இந்த மாதிரி படிக்கும்போதே ஈஸியாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இலக்கண குறிப்புக்கு சிரமமும் இருக்காது. அதே மாதிரி பாநயம் பாராட்டல் செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. இதில் இருக்கிறத பாடல் வந்து மனப்பாட பாடல், இதை நல்லா படிச்சுக்கோங்க. கொஸ்டின் ஆன்சர் பார்த்துக்கோங்க, ஒன் வேர்டெல்லாம் பார்த்துக்கோங்க. சதம் என்றால் என்ன அப்படின்றது வந்து சதம் என்றால் நூறு, அது வந்து ஒன் வேர்டு. சதம் என்றால் நூறு, ஒன் வேர்டு பார்த்துக்கோங்க. நன்றி மாணவர்களே.